வணக்கம். பானை போல வயிறு இருக்கா? ஈஸியா குறைக்கலாம் வாங்க. உடல் எடையை குறைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு கடினமான விஷயம் கிடையாது. அதிலும் அந்த எடையை குறைக்க நிறைய பணத்தை செலவு செஞ்சு குறைக்கணும் அப்படின்ட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை. இதனால உடல் எடை மற்றும் பானை மாதிரி வயிறு முழுவதும் குறைக்க முடியாது. அதுக்கு தினமும் வீட்டு சமையலறையில இருக்க சூப்பரான மருந்து ஒண்ணு இருக்கு. அதை வீட்டு மருந்துகளை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடல் எடை மற்றும் பானை போன்ற வயிறு நிச்சயமா குறைஞ்சிடும். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உடல் எடையை குறைக்க சரியான வழி காலை உணவை தவிர்க்கிறது கிடையாது. ஏன்னா காலை உணவு தான் அன்றைய தினத்துக்கு ஏற்ற எனர்ஜியை தருது. அதை தவிர்ச்சிங்க அப்படின்னா உடல் நலம் தான் பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணும். அதை மறக்காம காலை வேளையில மறவாம ஏதாவது ஒரு ஆரோக்கியமானவற்றை சாப்பிடணும். பானை மாதிரி வயிறு குறைக்க மற்ற வழிகளை விட சிறந்தது உடற்பயிற்சி தான். அதிலும் நடைப்பயிற்சி தான் சிறந்தது. காலையில எந்திரிச்சதும் தினமும் குறைஞ்சது 30 நிமிஷமாவது நடந்தீங்கன்னா நல்லது. இதனால உடல் மற்றும் தொடையில இருக்கிற தேவையற்ற கலோரிகளை கரைச்சிடும். எடையை குறைக்க தேன் ஒரு சிறந்த மருந்து பொருள். காலையில எந்திரிச்சதும் ஒரு டம்ளர் தண்ணியில 2 ஸ்பூன் எலுமிச்சப்பழ சாறு, 1 ஸ்பூன் தேனும் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து தினமும் குடிக்கணும். காரமான உணவுப் பொருள்களான இஞ்சி, மிளகு, லவங்கப்பட்டை இதையெல்லாம் ரொம்ப சிறந்த பொருள். அதிலும் தினமும் இஞ்சி டீ 2 to 3 முறை குடிச்சிட்டு வரணும். இதுல உடல் பருமனை குறைக்கும் சிறந்த பொருள். 2 ஸ்பூன் எலுமிச்சப்பழ சாத்தை சாதாரண தண்ணியில குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை குறையும். சாப்பிட்ட வாட்டி ஒரு டம்ளர் சூடான தண்ணிய குடிச்சிட்டு வந்தாலும் இயற்கையாவே உடல் எடை குறைஞ்சிடும். உடல் எடையை குறைக்க டயட்ல இருக்கும்போது பச்சை காய்கறிகள், தக்காளி, கேரட் இந்த மாதிரி கலோரி குறைவான ஆனா அதிக விட்டமின் மற்றும் கனிம சத்துக்கள் இருக்கிற உணவுகளை அதிகமா சாப்பிடணும். இதை அதிகமா சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமா இருக்கிறதோட மட்டும் இல்லாம உடல் எடையும் விரைவில் குறையும். அதிக பசியும் எடுக்காமலும் இருக்கும். தொடர்ந்து 3 to 4 மாசம் காலையில எந்திரிச்சதும் 10 கருவேப்பிலைய சாப்பிட்டுட்டு வரணும். இதனால பெல்லி குறைஞ்சு அழகான இடுப்பை பெற முடியும். எப்பவுமே சாப்பிட்ற உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு துண்டு இஞ்சியை எலுமிச்சப்பழ சாறு மற்றும் உப்புல தொட்டு சாப்பிடணும். இது அதிகமான அளவு உணவை சாப்பிடாம கட்டுப்பாட்டுடனும் உணவை உண்ணலாம்.
இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தாலே பானை மாதிரி இருக்கிற வயிறு குறைஞ்சி அழகான உடல் வடிவத்தை நம்மள பெற்று ஆரோக்கியமா வாழ முடியும். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.